Trending topics நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போறோம்னா, பிரைமல் சொல்லக்கூடிய 2010 வெளியாகுங்க ஒரு பயங்கரமான ஒரு திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங்ஸ் வைஸ் இது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த படம் பார்க்கும்போது மனுஷனை மனுஷனே சாப்பிட்ற மாதிரி ஒரு படமாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 18+ இருக்கிறவங்க தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஃபிலிம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு மலையை காட்டுவாங்க, ஒரு பெரிய மலை. அந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரத்தம் சிந்திருக்கும். அந்த ரத்தம் எதனால அந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு டைமும் அங்கே வந்து வினோதமான ஒரு செயல் நடந்துட்டு இருக்கும். அந்த குகைக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அந்த குகைக்குள்ளே போயிட்டு வந்தவங்க, ரத்தம் சிந்தினவங்க, அதில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கும். ஸோ அந்த குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சிகள் இருக்கும். ஸோ அந்த குளத்தில் முங்கி எழுந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்டை பூச்சினால கடிப்பட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வினோதமாக மாறுறாங்க. அவங்க பற்கள்லாம் கீழே உதிருது. உதிர்ந்து பயங்கரமான ஒரு மிருகத்தனமான ஒரு உருவம் வந்து அவங்களுக்குள்ள வெளியாகுது. ஸோ அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பற்களை வந்து ஷார்ப்பான டீத்தை வந்து முளைச்சி அவங்க எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி பவர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, சாப்பிட்றாங்க, அப்படி குகைக்குள்ளே இழுத்துட்டு போகிறாங்க. அது குகைக்குள்ள விருந்தா போடுறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு கிரியேச்சர், அதுக்குள்ளே ஒரு மிருகம் வந்து சாப்பிட்டு வளர்ந்துட்டுருக்கும். ஸோ அதனால அந்த குகைக்குள்ளே போகிறவங்க வந்து எப்படி சர்வே ஆகுறாங்க அப்படின்றத அந்த படத்தோட கதையாகவே இருக்கும். ஸோ இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா லைக் 18+ இருக்கிறவங்க தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து நார்மலாக பசங்க பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு போர் அடிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கூடுதலான தகவலுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.